என்னைய தொடர்பு பண்ணிட்டாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நிக்கிதா இன்றைக்கும் ஸ்கூலுக்கு போகல. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா ஹாஸ்பிட்டல் போகிறோம். எங்கே போகிறோம் நிக்கிமா? யாருக்கு?
இந்த
ஜோதிமாக்கு. ஆமாங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் ஹாஸ்பிட்டல் போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் கொடுத்து படுக்க வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க, படுத்துட்ருக்காங்க. இப்போ பாருங்கள், சேட்டை தாங்க முடியலைங்க. நிற்குமா இங்கே பாரு, சரியான சேட்டைங்க. அதுக்கு இதுக்கு ஓடிக்கிட்டே இருக்கா. இவளை வச்சு என்ன பண்ணுறதுனே தெரில. எந்திரிச்சு வா மயிலே. சரியான சேட்டைங்க. ஃபோன் எடுத்து அங்கே போய் உட்காந்துட்ருக்கா. ஓகேங்க, டாக்டரை பார்த்துட்டு என்னென்னு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்ன பண்ணுற?
என்னைய தொடர்பு பண்ணிட்டாங்க.
யார் கொடுமை பண்ணுறாங்க? ஃப்ரெண்டா கொடுமை பண்ணுறாங்களா? என்ன கொடுமை பண்ணுறாங்க? என்ன பண்ணுற?
நான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஃபோன் பார்த்துட்டு இருக்கியா? ஃபோனில் என்ன பார்க்குற? ஆ?
நானும் நாஸ்டா வைக்கிறேன்.
ஓ, எப்போ பாரு ஃபோனு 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 ஃபோனு. ஆமையிலே ஃபோன் பார்த்துட்டே தான் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம். என்ன சொன்னாங்கன்னா, ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அவங்க லேசர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதுலேயே லைட்டாக சதம் மாதிரி முளைச்சிருக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு லேஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ராப்ஸ் ஒரு 1 வீக் கண்டினியூ பண்ண சொல்லியிருக்காங்க. 1 வீக் கண்டினியூ பண்ணக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ்க்கு அப்புறம், அதாவது பார்த்தீங்கன்னா 15ஆம் தேதி அந்த மாதிரி வர சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நம்ம அடுத்த வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.